ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகன் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேர்ன்ற பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து sani vakra nivarthi பெயர்ச்சி பலன்கள். 12 ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், எந்த மாதிரி நன்மைகள் வரும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த sani vakra nivarthi ஆனால் என்ன ஆகும் அப்படின்றத முதல்ல பார்ப்போம். sani vakra nivarthi அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா, சூரியனுடைய நீள்வட்ட பாதையிலிருந்து சென்ற சனி பகவான் திருப்பியும் சூரியனுடைய நீள்வட்ட பாதைக்கு வரக்கூடிய காலகட்டம் வக்கர நிவர்த்தி அடையும். இந்த வக்கர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இந்த சூரியனுடைய ஒளி அந்த சனி பகவான் மேலே விழுறதுனால நிறைய எண்ணற்ற மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணம் நவம்பர் மாதம் 28ஆம் தேதியிலிருந்து நடைபெற போகுது. இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் நிறைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. ஏன்னா நிறைய மக்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். நிறைய பேர் கெட்டது மட்டுமே பண்ணுவார்னு நினச்சிட்டு இருக்காங்க சனி பகவான். அப்படி கிடையாது. சனி பகவான் மாதிரி கொடுப்பார் யாரும் இல்லை. சனி கொடுக்க யார் கெடுப்பார், யார் தடுப்பார் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எண்ணற்ற வாழ்க்கையில பல ஜென்மங்கள் பல தலைமுறைகள் நீடிக்கிற மாதிரி அந்த விஷயங்களை கொடுப்பார். அதே போல கெட்ட விஷயங்களும் கொடுக்கும்போது அது நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே இந்த சனி பகவானால் நடைபெறும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில், அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருமே பயப்படுறோம். கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் எல்லாமே வருது. அப்போ இந்த நேர்கதியில் செல்லக்கூடிய சனி பகவான் எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு? இந்த சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக பார்க்கும்போது நீங்கள் காவல் தெய்வத்தை நம்ம சொல்லலாம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் காவல் தெய்வம். யாரெல்லாம் ஐயப்பனை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்க கமெண்ட்ல சுவாமியே சரணமையப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதேமாரி கருப்பராயனை வேண்டுறவங்க, கருப்ப சாமியை வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் முனீஸ்வரனை வேண்டக்கூடியவர்கள் எல்லாருமே கருப்பசாமி துணை, கருப்பராயன் துணை, முனீஸ்வரன் துணைன்னு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை இந்த காவல் தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் படக்கூடிய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு நிறைய பேருக்கு என்னென்னா திருஷ்டி தோஷம், செய்வினை, பில்லி சூன்யம், அதேமாதிரி சில விஷயங்கள் தடையாகிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் இந்த காவல் தெய்வம். அப்போ இந்த சனி பகவானை வழிபாடு பண்ணலாம், இல்லை காவல் தெய்வங்களான நான் சொன்ன தெய்வங்களை வழிபாடு பண்ணலாம், இல்லை உங்களுடைய ஊர்லேயே ஊர் காவல் தெய்வங்கள் இருக்கும், அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி எந்தெந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி நிறைய பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. என்னென்ன ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதில் முக்கியமாக நெகட்டிவ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பாசிட்டிவ் என்னன்னு பார்ப்போம். இதில் நெகட்டிவ் என்ன அப்படின்னா, மீனராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். முக்கியமாக வயதானவர்கள் 40 வயசுக்கு மேலே தாண்டிட்டீங்க அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாத உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது, மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ரெகுலராக செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்சூரன்ஸ்லாம் வச்சுக்கிறீங்க, அதெல்லாம் ரினியூ ஆகிருக்கா, கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் அமௌண்ட்லாம் நான் கரெக்டாக வருமானலாம் ஒரு வாட்டி 4 வாட்டி பார்த்துக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது மீனராசி என்பது நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது, நம்ம ஆரோக்கியமாக தான் இருக்கோம், நம்ம தான் எப்பவுமே வாக்கிங் போகிறோமே, நம்ம தான் எப்பவுமே ஜாகிங் போகிறோமே, நம்ம தான் உடம்பு ஃபிட்டாக வச்சுருக்கோமேன்ற ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கிறதுனால திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அதை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் வரும். நீங்கள் தாங்கினா கூட உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க தாங்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக உங்கள் உடல்நலத்தை பார்த்துக்குங்க. அதே போல் இந்த மீனராசி என்பது இந்த காலகட்டத்தில் பணம் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க, அங்கே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அது உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச நண்பரே இருந்தாலும் நல்ல உறவுகளாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு பாதிப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணுறன்ற பேரில் லீகலாக பர்ஃபெக்டாக எல்லாம் இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ்க்கே போகாதீங்க. இல்லை சார் நான் 5000 தான் கொடுக்க போகிறேன், 50,000 தான் கொடுக்க போகிறேன், 1 லட்சம் தான் கொடுக்க போகிறேன், 5 லட்சம் தான் கொடுக்க போகிறேன், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை அப்படின்னாலும் அது நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணம், அதை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களை, உறவுகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத தப்பான பழக்க வழக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத மது பழக்கத்துக்கு ஆளாகிறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும். தேவையில்லாத தகாத உறவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால ஒரு அவமானங்கள், கெட்ட பேர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கீங்கன்னா கவனமாக இருங்க.
அழகாக உங்களை மாட்ட விட்டுருவார் சனி பகவான். அதுதான் ரொம்ப பிரச்சனையே. ஏன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மக்காரகன். நீங்கள் நல்ல கர்மா பண்ணீங்கன்னா நல்லபடியாக வச்சுப்பார். நீங்கள் தப்பான விஷயங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா அழகாக வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எதுன்னு கேட்டால் சனி பகவான் தான். ரொம்ப கவனமாக இருங்க, தப்பான விஷயங்களை ஈடுபடாதீங்க, ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க லீகலாக எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. இல்லீகலாக ஏதாவது ட்ரை பண்ணீங்க, இல்லை சார் ஒரு கொஞ்சம் பணம் வருது சார், ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிங்கன்னா அதில் தோல்விகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும், சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும், கவனமாக இருக்கணும். அதேமாதிரி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் புதுசாக இப்போ தான் வரா மாதிரி இருக்கும். நிறைய உங்களுக்கு நிறைய பேர் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணால் பெருசாக சம்பாதிச்சலான்ற எண்ணங்கள்லாம் வரும். அந்த மாதிரி விஷயங்களை ஒரு வாட்டி பல முறை நீங்கள் கவனமாக இருந்து அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா, அதில் ஜெயிப்பீங்களா அப்படின்னு ஒரு வாட்டி 10 வாட்டி யோசிச்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா புதிய வாய்ப்புகள் வரும்போது என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு வந்து நம்மளுக்கு இதெல்லாம் ப்ராஃபிட் இருக்கே அப்படின்னு நெகட்டிவான விஷயங்களை எப்போவுமே இந்த ஏழரை சனி காலகட்டத்தில், அஷ்டம சனி காலகட்டத்தில் தெரியாது. யாரும் தெரியறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. எல்லாமே பாசிட்டிவான ஆங்கிளில் தான் இருக்கும். அங்கே தான் எல்லாருமே பிஸ்னஸில் நிறைய பேர் நஷ்டப்படுறாங்க. இன்றைக்கி மீனராசி என்பவர்கள் நஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி தான் நஷ்டப்பட்டிருப்பாங்க. யாரெல்லாம் ஏழரை சனியை கேட்டு பாருங்க, கும்பராசியோ மகர ராசியோ கேட்டு பாருங்க, நான் புதுசாக இதை ட்ரை பண்ணேன், கடைசியில் மாட்டிக்கிட்டேன், ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்துச்சு, லாபம் இவ்வளோ வந்துச்சுன்னு சொன்னாங்க, அதில் போய் இன்வெஸ்ட் பண்ண லாக் ஆகிட்டேன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நான் ரெகுலர் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், எனக்கு ஒன்றும் இது ஒன்றும் இல்லை, அதில் ஏதாவது சின்ன சின்ன எக்ஸ்பேன்ஷன் போகிறோன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் கடன் வாங்குறீங்கன்னா கடன் நிறைய கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். அந்த கடன் வாங்கும்போது அந்த கடன் தேவையா, அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு என்னென்னலாம் வழி, என்னென்னலாம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு வாட்டி ஒர்க் அவுட் பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. தேவையான விஷயங்களுக்கு கடன் வாங்கிக்கிறது நல்லது. அதிக வட்டிக்கு தயவு செய்து வாங்கவே வாங்காதீங்க. அது எத்தனை லட்சம் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தாலும் பரவாயில்ல, அதிக வட்டிக்கு வாங்கி நான் பிஸ்னஸில் போட்டு சம்பாரிச்சு திருப்பி கொடுத்துருவேன்னா நீங்கள் ஏமாற போறீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி வேலையில் நெருக்கடி இருக்க தான் செய்யும், பிரச்சனைகள் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஏதாவது தவறான விஷயங்கள் நடக்கும், உங்கள் பேரில் ஏதாவது பழி விடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. எல்லா இதுலேயும் பர்ஃபெக்டாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கரெக்டாக இருங்க, ப்ராப்பராக இருங்க, அதிகமாக உழைப்பை கொடுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க வேலை செய்கிற இடத்துல, அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க மாறலாம், தேவை இருந்தால் மாறலாம். இங்கே கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக இருக்குது சார், ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறாங்க, அதிக வேலை கொடுக்குறாங்க, ரெண்டு பேர் வேலையை செய்ய வேண்டியிருக்கு, நான் செய்ய வேண்டியிருக்கு, பயங்கர ப்ரெஷர் இருக்குது, அதுக்காக மாறுறேன் அப்படின்னீங்கன்னா மாறக்கூடிய இடத்துலையும் அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்கன்ற என்ன நிச்சயம் கிடையாது. அதனால் அங்கே அதை ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு அந்த கம்பெனியில் பிரச்சனைலாம் வராதான்னு பார்த்துட்டு மாறுறது நல்லது. இந்த காலத்தில் ஒரு டிரான்ஸ்ஃபர் வரும், அதை எடுத்துக்கிறது நல்லது. ப்ரொமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷன் வந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க, பிரச்சனை இல்லை. ப்ரொமோஷன் வரும்போது அதுக்கான நீங்கள் தகுதி இருக்கான்னு செக் பண்ணிட்டு எடுங்க.
இல்லை நீங்களே ஒரு ப்ரொமோஷன் கேட்குறீங்க செய்கிறீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கலாம். அந்த ப்ரொமோஷன் கொடுத்து உங்களுக்கு அதிக வேலையை கொடுத்து உங்களை வேலையை விட்டு அனுப்புறதுக்கான வாய்ப்புகளாக ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏழரை சனி காலகட்டத்தில் நடக்கும், ஜென்ம சனி காலகட்டத்தில் திருமணம் நடக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எதிக எதிர்பார்ப்போ வரனை பார்க்காதீங்க. நல்லா வசதியாக இருக்காங்க அதனால என் பொண்ணை கொடுத்தேன், நல்லா படித்த பொண்ணாக இருக்குது, வேலை பார்க்குற பொண்ணாக இருக்குது, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற விஷயங்கள் செய்யாமல் உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வரன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஏழரை சனியில் நல்ல ஒரு கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி முக்கியமாக uthirattathi நட்சத்திரத்தை பிறந்தவங்க திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டீங்கன்னா உடனே கல்யாணத்தை பண்ணிடுங்க. லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள், ஏதாவது தகாத விஷயங்கள் நடந்து கல்யாணம் நிற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு எப்படி மேரேஜ் பண்ணலாம்னு பார்த்துக்கிறது நல்லது. கல்யாணத்தை முதல்ல முடிச்சிருங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்கன்னா அப்புறம் கல்யாணத்தை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரிசப்ஷன் வச்சிங்க, செஞ்சீங்க, எல்லாம் வேணா பண்ணிங்க. நான் 6 மாதம் ஆகணும், எல்லாரையும் அழைக்கணும், செய்யணும், என் ஒரே பையன் கல்யாணம் பண்ணுறேன், ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்திடாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தைக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். அதே போல் உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்குன்னு முதல்ல சொல்லியிருக்கேன். அதில் கவனமாக இருங்க. அது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன அலர்ஜி எதாவது வரலாம், சின்ன சின்ன ஃபீவர் வரலாம், எதாக இருந்தாலும் உடனே மெடிக்கேஷன் எடுத்துக்கோங்க. நாளைக்கு சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும்னு தள்ளி போடாதீங்க. அது பிரச்சனைகளை கொடுக்கும். மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு ப்ராப்பரான விஷயங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி பகவான் நல்லது தான் கொடுப்பார். அதிக ஆசைகள், அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் அதிக உழைப்புகள் போடுவேன், வரக்கூடிய ரிசல்ட்டை பற்றி எதிர்பார்க்காம நான் பார்த்து உழைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, இந்த சனி பகவான் பலவிதமான வெற்றிகளை தான் கொடுப்பாரு, தோல்விகளை கொடுக்க மாட்டார். உழைப்பை அதிகமாக போடணும்னு நம்புங்க, செய்யுங்க. அதேமாதிரி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணுறாங்க, ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணுங்க, ஐயனாரை பிரார்த்தனை பண்ணுங்க, ஐயனாரை பிரார்த்தனை பண்ணுங்க, கருப்புராயன், கருப்புசாமி, இந்த மாதிரி கடவுளை பிரார்த்தனை பண்ணுறவங்க இந்த ஜென்ம சனி காலகட்டத்தை அதிக வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சோ இல்லை டெய்லி கோயிலுக்கு போகிற மாதிரி, வாரத்தில் ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜென்ம சனியிலும் இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தியிலும் பிரச்சனைகளை மாட்டாமல் வாழ்வதற்கான வாய்ப்பு இந்த கடவுளர்களை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நேர்கதியில் இருந்து நல்ல இடத்துல இருக்கும்போது இதை விட யோக பலனையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாளாக எனக்கு எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எனக்கு ராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் கண்டிப்பாக. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய நிலை, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி, நிறைய பேருக்கு ராகு தசை, கேது தசை, சனி தசை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு சுக்கிர தசையே நிறைய பேருக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி கர்ம வினைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றிக்கிட்டீங்க, தெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் நோட்டில் எழுதுன மாதிரி 51 பக்கம் பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, இது நோட்டு மாதிரி வச்சுக்கிற மாதிரி பயன்படுத்துறதுக்கு தேவையான விஷயமா இருக்கும். அதில் அதேமாதிரி சில பேர் நோட்லேயே எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துப்போம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.